Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணி வந்து இப்போ இந்த வழக்கில் பின்னாடி சந்திச்சிருக்காங்க. ஸோ சி வி சண்முகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கோவத்தில் பேசுனதா வந்து இப்போ வீடியோலாம் நம்ம வெளியேட்டுருந்துச்சு செய்தியாளர் சந்திப்பப்ப. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா அதிமுக விதியில் இருபது கீழ் ரெண்டுல என்ன சொல்றாங்கன்னா, பொதுச்செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது. ஸோ இந்த விதியை மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாற்பத்தி மூணாவது விதியிலேயே இருக்கு. அப்போ அப்படி இருந்தும் விதிகளை மாற்றிருக்காரு. இதுதான் பார்த்தீங்கன்னா மூல வழக்கே. மெயினாக இந்தியாவில் எந்த கட்சியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களாக தலைவர் தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் அதிமுக மட்டும்தான் சாதாரண தொண்டர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படணும்னு சொல்லிட்டு ஒரு புது விதியே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் உருவாக்கி வச்சிருக்காரு. அதன் அடிப்படையை பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு பின்னடைவு கேட்டீங்கன்னா பின்னடைவு தான். ஆனால் சி வி சண்முகம் ஒரு சில பதில்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தார் புகழேந்தி பத்தி குறிப்பிட்டு. அதுக்கு புகழேந்தி ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். சி வி சண்முகம் பேச்செல்லாம் கேட்காதீங்க, பகல்ல குடிச்சிட்டு ஒன்று சொல்லுவாரு, நைட்டை குடிச்சிட்டு இன்னொன்று சொல்லுவாரு. ஸோ குடிகார பையனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதில் சொல்லணுன்ற தேவையில்லை. ஸோ அவங்க அப்பாவும் குடிப்பாரு அவரும் குடிப்பாருன்னு சொல்லிட்டு ஏற்கனவே பொண்ணு என்ன சொல்லியிருக்காரு. ஸோ நீங்க அதெல்லாம் நினைச்சு பாருங்க. இப்படிதான் பார்த்தீங்கன்னா சின்னம்மா வந்து சிறைக்கு போகும்போது நானும் அங்கே வந்து லோக்கல்ல இருந்தேன், அப்போ சின்னம்மாக்கு நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியை கையெழுத்து போட்டேன்னு சொல்லிட்டு புகழேந்தி சொல்லியிருந்தாரு. அப்போ வந்து சி வி சண்முகம் வந்து சின்னம்மான்னு சொல்லிட்டு காலில் விழுந்தாரு. கடைசி எந்திரிக்கவே இல்லை. சின்னம்மா கூட என்ன எந்திரிக்கலப்பா அப்படின்னு கேட்கும்போது அவர் மட்டை ஆயிட்டாரு கீழே அப்படியே படுத்துட்டு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ சி வி சண்முகம் பேச்செல்லாம் கேட்கவே கேட்காதீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா புகழேந்தி வந்து சி வி சண்முகம் பதில் கொடுத்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அணியில இப்போ ஆர்பி உதயகுமார் திடீர்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை அட்டாக் பண்ணி பேசின மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. மேலும் இந்த பிளவு பார்த்தீங்கன்னா நீடிச்சிட்டே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விரிசல் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் விரிசல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப ஆர்பி உதயகுமார் மேல மிக ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா இப்ப ஒரு அதிருப்தியில தென் மாவட்டங்கள் இருக்காங்க. இப்ப அதே அதிருப்தி பார்த்தீங்கன்னா இப்ப உட்கட்சியில வந்து செங்கோட்டையன் வந்து போர்க்கொடி தூக்குனால எடப்பாடி பழனிசாமி மேல அதிருப்தி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் தான் பார்த்தீங்கன்னா விரிசல் பெரிய லெவலில் தான் ஆகுன்றாங்க. ஸோ இப்போ கோகுலேந்திரா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நபராக வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் தி ஸ்டுடியோ.